T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரை தண்டயுதபாணி கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வந்து வெளியில் வந்துச்சு சார். அதாவது அர்ச்சகர்களுக்கு விழக்கூடிய காசு வந்துட்டு உண்டியில தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது உடனே சர்ச்சைனதுக்கு அப்புறமா அந்த லெட்டரையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் திரும்ப வாங்கிக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. பின்னணி என்ன சார் நடந்துச்சு?
இல்லை, இதில் அந்த க அந்த கோயில் வரைக்குமே பார்த்தீங்கன்னா முதல்ல தற்காலிக ஸ்டே மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அமைச்சர் அடிச்சு விடு sekarbabu என்ன சொன்னார்னா, அதை அந்த செயல் அலுவலர் தானாக வெளியிட்டுட்டாரு, தக்காரிடம் கன்சல்ட் பண்ணிட்டு விட்டுருக்கணும், பட் நாங்கள் இப்போ வேண்டான்னு சொல்லி நிறுத்திட்டோன்ட்டாங்க. முதல்ல இதுலேயே என்ன வருது, தக்கார், இன்னொன்று செயல் அலுவலர். இந்த ஒரு கோயிலை நிர்வாகம் பண்ண வேண்டியது அறங்காவலர்கள் தான், தக்காரோ செயல் அலுவலரோ அல்ல. ஒரு அறங்காவலர் குழு இல்லைன்னு சொன்னால் தற்காலிகமாக அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுற ஒரு பேர் தக்கார், ஃபிட் பர்சன். அதிகபட்சம் மூணு மாதம்தான். அதாவது ஒரு மீட்டிங், ஒரு த அறங்காவலர் குழு மீட்டிங்க்கும் அடுத்த அறங்காவலர் குழு மீட்டிங்க்கும் நடுவில் தொண்ணூறு நாள். அதிகபட்சம் ஒரு எக்ஸ்டென்ஷன் வாங்கினா ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு தக்காரை நியமிக்கவே முடியாது சட்டப்படி. இது இல்லீகல்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சொல்லியிருக்கு. ஆனால் தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்ததாக இது யாருக்கு? அர்ச்சகருக்கு சம்பளம். அர்ச்சகருக்கு எவ்வளோ சம்பளம்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் தான் அதிகபட்சம். பெரிய கோயிலாக இருந்தால் எட்டாயிரம் ஒன்பதாயிரம். அது கூட ஒரு கோயிலுக்கு எத்தனை சந்நிதி இருக்கோ ஒரு ஒரு சந்நிதிக்கும் அர்ச்சகர் இருக்கணும். எனக்கு நினைவு சரின்னு சொன்னால் ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஹெச் ராஜா ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். நான் சமீபத்தில் ஏரிகாத்தராமர் மதுராந்தகம் கோயிலுக்கு போனப்போ புதுசாக ரெண்டு பேரை பார்த்தேன். என்னங்க புதுசாக சேர்ந்துருக்கீங்களான்னு. ஆமாம். எவ்வளோ சம்பளம்னு கேட்டால், சார் அப்பாயின்மெண்ட் லெட்டர்லேயே நோ சேலரின்னே எழுதி கொடுத்துருக்காங்க, தட்டில் விழுகிறத வச்சு வாழணும்னு தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி நம்ம க க கபாலீஸ்வரர் கோயிலில் போனீங்கன்னா இருபத்தி ரெண்டு சந்நிதி இருக்கான்னா அஞ்சு பேர் தான் ரெகுலர் அப்பாயிண்டீஸு, இது கேஷுவல் மாதிரி இன்னொரு ஏழு பேர் என்னமோ. மீதமுள்ள ஏழு எட்டு சன்னதிக்கு இவங்களே சொந்தக்கார பசங்களை போட்டு தட்டில் வரதை பிரித்து கொடுப்பாங்க. ஏன்னா தட்டில் மெயினாக கபாலீஸ்வரருக்கும் அம்பாளுக்கும் தான் வரும், மீதத்துக்கெல்லாம் பெருசாக வராது. முருகர்னா கிருத்திகை அன்னைக்கு வரும். ஸோ அதனால இவங்க பிரித்து தான் கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுக்கறது ஒன்றுமே இல்லாத சம்பளம். இதையெல்லாம் தாண்டி நான் சொல்கிறத விட உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சிடும். ராமேஸ்வரம் கோயிலில் உங்களுக்கு அர்ச்சகர்கள் அங்கே இருக்க வேண்டியது அர்ச்சகர்கள் எவ்வளோ, துணை அர்ச்சகர்கள் எவ்வளோன்னு இருக்கானா, அதில் பாதி பேர் கூட ஃபில்லப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் யானை ராஜேந்திரன் வழக்கு போட்டப்ப உயர்நீதிமன்றம் சொன்ன வார்த்தை, இந்து சமய அறநிலைத்துறை என்பது வசூல் ராஜா வேலை மட்டுமே செய்கிறது அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ நீங்கள் நாளைக்கு கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிறவங்க கூட எடுப்பீங்களா? இதெல்லாம் எங்கே போய் நிற்கிது? நீங்கள் அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறீங்களா, பென்ஷன் கொடுக்குறீங்களா, லீவு கொடுக்குறீங்களா? உங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு இருக்கிற எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இன்னும் காலையில் நாலு மணிக்கு எழுந்து வரணும், மார் மார்கழி மாதம்னா அந்த குளிரில் நான் நீங்களே எழுந்துக்க கூட மாட்டோம். எனவே அர்ச்சகர்கள்ங்கிறது அவங்க சுவாமிக்கு செய்யணும்னு வராங்க. இதில் உடனே அடுத்தது பாப்பான்னு சொல்லிட்டு உடனே அடுத்தது வந்தாங்கன்னா, தமிழ்நாட்டு இந்து சமய அறநிலைத்துறை கீழே நாற்பத்தேழாயிரம் கோயில் இருக்குங்க. அதில் தொள்ளாயிரம் கோயில்கள் தான் உங்களுக்கு ஆகம கோயில்கள். அதில் மட்டும்தான் பிராமணர்கள், முறையாக ஆகம பயிற்சி பெற்றவங்க. மிச்சம் எல்லா கோயிலில் யார் வேணால் இருக்கலாம். தமிழ் சென்னையை எடுத்துக்கிட்டான்னு வச்சுங்க, பெரியபாளையத்தம்மன் கோயில் அங்கே இது அதில் நான் பிராமின்ஸ் தான் இருக்காங்க. என்னுடைய குலதெய்வம் உங்களுக்கு சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில், அதுலேயும் நான் பிராமின்ஸ் தான் இருக்காங்க. இவையெல்லாம் பல கோடி வசூல் பண்ணுற கோயில்கள், சாதா கோயில் இல்லை. பெரியபாளையத்தம்மன் தான் டாப் பத்தில் வரும். எனவே வசூல் ரீதியில் கோயில்களில் பூசாரி நியமிக்கப்படலை. ஆகம கோயில்னா ஆகம வழி ஃபாலோ பண்ணும். அதனால இது மிக மிக மோசமானது. முதல்ல இந்து சமய அறநிலைத்துறைக்கே கோயில்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பவர் கிடையாது. அவங்க அறங்காவலர்களை நியமித்து அவங்க டிசைட் பண்ணணும். இந்த அறங்காவலரை எப்படி போடணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கோயிலுக்கு அஞ்சு பேர் போடணும். அவங்க எல்லாம் அந்த கோயிலுடைய மரபை சார்ந்து இருக்கணும். சைவ கோயில்னா சைவராக இருக்கணும், வைணவராக இருந்தால் வைணவராக இருக்கணும். இதை தாண்டி சொல்லியிருக்கிற கண்டிஷன், ஒருவர் பெண்ணாக இருக்கணும், ஒருவர் எஸ்சி ஜாதியை சேர்ந்தவராக இருக்கணும். ஸோ இதை யாருமே இன்னைக்கு வரைக்கும் சேலஞ்சே பண்ணலை. சரியா? இங்கே தீண்டாமை இதெல்லாம் இங்கே இல்லை. திமுக கட்சியில் தான் தலைவராக மற்ற ஜாதி எவனும் வர முடியாது, மன்னர் பரம்பரையை சேர்ந்தவன் தான் வர முடியும். ஆனால் அறங்காவலராக யார் வேணால் வர முடியும். இதுதான் நிலைமை. அறங்காவலரை போடுங்க, கோயிலை ஒழுங்காக வழங்க. நாற்பத்தேழாயிரம் கோயில் தமிழக அரசு கீழே இருக்குது. ஆனால் அதில் முப்பத்தஞ்சாயிரம் கோயிலில் அவங்களுடைய கேட்டகிரி ஏ பி சிடின்னு பிரிச்சிருக்காங்க. டின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கோயிலில் ஆண்டு வருமானம் பத்தாயிரத்துக்கு கீழே. அப்போ ஒரு மாதத்துக்கு எட்நூறுரூவா, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ரூபா. இருபத்தஞ்சி ரூபாயை வச்சுட்டு கோயிலை பெருக்குவாங்களா, கோலம் போடுவாங்களா, பூ வாங்கி போடுவாங்களா, அர்ச்சகருக்கு கொடுப்பாங்களா, எது எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்ட முடியுமா? இந்த நிலைமைக்கு நல்லா இருக்கிற கோயிலை எடுத்துட்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது ஹெச்ஆர்என்சி. அதை அதாவது ஒழுங்காக ஒரு அர்ச்சகர் இருந்து அவருக்கு வருமானம் வந்து நடத்தினா தான் ஒரு கோயில் பத்திரமா இருக்கும். அது இல்லைன்னா அந்த கோயில் வழிபாடு இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த சொத்தை யார் வேணால் அடிச்சுக்கலாம். அதுக்காகத்தான் இந்த வேலையை செய்கிறாங்க. தயவு செய்து மக்கள் இதை கேள்வி கேட்கணும். இன்னைக்கு சோஷியல் மீடியா இருந்ததுனால இந்த வாபஸ் வாங்கியிருக்கோம். அதுதான் நிலைமை.
மதுரை thiruparankundramத்துல மாபெரும் ஒரு அறப்போராட்டம்லாம் வந்து நடைபெற்றுச்சு சார். இதுல பல இன்னல்கள்லாம் சந்திக்க முடியுது, பார்க்க முடியுது சார். தொடர்ந்து இப்ப பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு சர்ச்சைலாம் எழுந்து வருகிறது சார். அதாவது நாங்க மீண்டும் போயிட்டு அங்க போய் சமபந்தி விருந்தெல்லாம் போட போறோம் அப்படின்னு சொல்லி போஸ்டர்லாம் வெளியில வந்துச்சு. கோயில் வந்துட்டு யாருக்கு தான் சார் சொந்தம்? கோயில் சொந்தமா இல்ல தர்கா வந்துட்டு சொந்தமா? யார் அடிப்படையில அந்த வந்து உரிமையை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க சார்?
இல்லை, கோயிலை எழுப்பினது ராஜாக்கள்னு வச்சுக்கோங்க. அது ஐ மீன் நம்மக்கிட்ட இருக்கிற கோயில்கள் பெரும்பாலானவை பல்லவர் காலம், பிறகு சோழர் காலம், பின்னாடி நாயக்கர் காலம். பட் அடிப்படையில் மன்னர்கள்னே வச்சுப்போம். இந்த மன்னர்கள் கோயிலை கட்டின உடனே என்ன பண்ணாங்கன்னா, இதை அரசு கண்ட்ரோல்லையே இருக்கக்கூடாது, அது அதுக்கு சொத்தை கொடுத்துட்டு இந்த சொத்துக்களை வச்சுட்டு நீங்கள் நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு தான் கொடுத்துட்டாங்க. இந்த அப்படி இருக்கிறப்ப இது அரசுக்கும் சொந்தம் கிடையாது. ஆச்சா, இதுக்கு அடுத்ததாக நீங்கள் thiruparankundram வந்தீங்க. thiruparankundram என்பது நம்ம ஆறுபடை வீடுகள், முருகனுக்கு ஆறுபடை வீடுகள்னு உண்டு. அதில் முதல் படை வீடு thiruparankundram தான். அங்கே தான் தேவயானைக்கும் முருகருக்கும் திருமணம் நடந்தது. சங்க இலக்கியமான பரி திருமுருகாற்றுப்படையில் என்ன சொல்லுதுன்னா, வள்ளி கல்யாணம் நடந்தப்போ தேவயானை அழுத அழுகையில் அந்த மலையே மூழ்கி போச்சு அப்படின்னு எழுதியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு முறையோ என்னமோ சங்க இலக்கியத்தில் thiruparankundram என்கிற வார்த்தை வருகிறது. எல்லாமே முருகர் கோயில் சம்பந்தப்பட்டது தான். அகநானூரில் இருக்குது, மதுரை ம மதுரை காஞ்சியில் இருக்குது, பரிபாடலில் இருக்குது, திருமுருகாற்றுப்படையில் இருக்குது. எனவே அந்த கோயில் முருகன் கோயில் இரண்டாயிரம் வருடமாகங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு தெரியல. நான் ஒரே ஒரு முறை முருகன் கோயிலுக்கு போயிருக்கேன். முருகன் கோயில் கிரவுண்ட் லெவலில் தான் இருக்கும். அது மலைக்கு மலை மலைன்னு சொல்கிறதுனால. ஆனால் அந்த மலையை குடைந்து எடுக்கப்பட்ட குடவரை கோயில். அந்த மு முருகன் இருக்கார் பாருங்க, விக்கிரகம் தனியாக கிடையாது. இப்படி தனியாக இப்படி செதுக்கிலாம் வைக்க முடியாதுங்க. அந்த கல்லிலேயே செதுக்கி வச்சிருக்காங்க. அப்படி செதுக்க செதுக்கப்பட்ட சிலையாக இருந்தால் அதுக்கு டெய்லி அபிஷேகம் கிடையாது. இன்னொன்று, அப்படி வச்சதுனால அந்த கோயிலுக்கு பிரதட்சணம் கிடையாது. முருகருக்கு பிரதட்சணம் பண்ண முடியாது. அந்த மலையையே சுற்றி நாலு ரத வீதியாகத்தான் வரணும். இதுதான் அங்கே இருக்கிற அமைப்பு. ஆனால் கீழே முருகர் கோயில், மேலே அவனுடைய அப்பன் சிவன் சிவபெருமானுடைய கோயில் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது. அந்த காசி விஸ்வநாதருக்கு விளக்கு கா கார்த்திகை தீபம் ஏற்றுறங்க. இதுவும் அகநானூரில் இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன். கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு தீபத்தூண் அப்படின்னு நடுவில் இன்னொரு குன்றில் இன்னொரு சமவெளி அதிகமான ஒரு பகுதியில் தீபத்தூண் ஏற்றுறதுக்கு இருக்குது. அது பக்கத்தில் ஏதோ ஒரு மண்டபம், வெறும் விளக்கேற்றி வைக்க முடியுமா? நூறு இரநூறு லிட்டர் கொண்டு வந்து வைக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் இருக்கும், அன்றைக்கெல்லாம் ஆள் கிடையாது. ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. அதுக்காக ஒரு சின்ன மண்டபம் ஏதோ இருந்திருக்கு. அந்த மண்டபம் பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதியிலேயோ இல்லை பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேயோ முஸ்லிம்களால் ஆக்குபை பண்ணப்பட்டு பச்சை கொடியை போட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து தர்கான்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் ஒரு வெள்ளைக்காரர் ஒரு புத்தகம் எழுதுகிறப்ப எடுத்த ஃபோட்டோவில் தர்கா இன்று உள்ளபடி கீழேருந்து பார்த்தா தெரிகிற அளவுக்கே இல்லை. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் தான் இன்றுள்ளபடி கட்டப்பட்டிருக்கு. இப்போ த சி தர்கா இருக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லைங்க. ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் கடவுளை அடைவர் அடைகிற வழிங்கிறது மலை மேலே ஏற மாதிரி நாலு பக்கம் எந்த பக்கம் ஏறினாலும் மேலே தான் போவோம். இல்லை ஓடுகிற தண்ணி எல்லாமே கடலில் தான் போய் கலக்குங்கிற. ஆனால் என்னுடைய வழிபாடு தப்பு, உன் வழிபாடு தான், என் வழிபாடு தான் ரைட்டு, ஒன்றுது தப்புன்னு சொல்கிறப்ப தான் நம்ம எதிர்க்க வேண்டிய நிலைமை வருது. இப்போ எங்கெல்லாம் முஸ்லீம் மசூதிகளோ கிறிஸ்டின் வந்து வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, எங்கள் தெரு வழியாக சாமி ஊர்வலம் வரக்கூடாது, நீங்கள் மேளம் அடிக்கக்கூடாதுன்றாங்க. இது வீக்களத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பக்கத்தில் இருக்கிற ஊரில் கேஸை போட்ட உடனே மதுரை நீதிமன்றம் இறைவன் திருக்கோயில் ஊர்வலங்கள் எந்த வீதியிலும் வரலாம், எந்த யாராலும் தடுக்க முடியாது, எந்த அரசு அதிகாரிக்கும் பவர் கிடையாதுன்னு தீர்ப்பு வந்துடுச்சுங்க. இன்றைக்கும் ஆனால் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டால் அடுத்ததுக்கு வரும். இந்த கோயில், இந்த தர்கா சிக்கந்தர் தர்கான்னு அவங்க பேர் சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் பெருசாக இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சின்னதாக இருந்திருக்கலாம்.
இப்போ இது இவங்க ஏதோ பிரச்சனைகள் தூண்டுறாங்கன்னு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஒரு வழக்கு போடுறாங்க கோயில் சார்பாக. அப்போது அந்த வழக்குக்கு மதுரை கீழ் நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பு, அந்த மழை மலை முழுக்கவே முருகர் மலை தான், ஆனால் சில காலங்களாக அந்த தர்கா இருக்கிறது, எனவே தர்கா பகுதி தர்காவிற்கு சொந்தம், மலை முழுவதும் கோவிலுக்கு சொந்தம், மீதமுள்ள நெல்லித்தோப்பு, அந்த மலைக்கு போகிறதுக்கு இன்னொரு படிக்கிட்ட நெல் நெல் விளையும் தோப்புகள் இருக்குது, அந்த நெல்லித்தோப்பு பகுதி அரசுக்கு சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு வருது. இதை தர்காவும் அரசு அரசும் ஏற்றுக்கல. அன்றைக்கி பிரிட்டிஷ் அரசும் அவங்க கேஸுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லுது, கோயில் கோயிலுக்கு சொந்தம், தர்கா தர்காவுக்கு சொந்தம், மீதி பயனில்லாத எல்லாமே அரசுக்கு சொந்தம்னு தீர்ப்பு வருது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. இன்றைக்கி நம்ம உச்சநீதிமன்றம்ங்கிறது சுப்ரீம் கோர்ட். அன்னைக்கு லண்டனில் ப்ரீவியூ கவுன்சில். அங்கே போனப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் போகிறாங்க. அவங்க சாதாரணமாக உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றம் போனால் கேஸை வெறும் நீங்கள் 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 ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டீங்க, இதில் ஏதாவது தப்பு இருந்தால் போதும்னு கேட்பாங்க. ஆனால் அங்கே அப்படி பண்ணாமல் முழு ரெக்கார்டை வாங்கினாங்க. முழு ரெக்கார்டை வாங்கினால் இந்த கோயில் பல ஆயிரம் வருடங்களாக முருகன் கோவிலாக இருந்துள்ளது. கீழே முருகரும் மேலே அவன் அப்பனும் இருக்கிறார்கள். இந்த தர்கா இடையில் வந்துள்ளது. இப்போ அது அந்த கீழ் கோர்ட்லேயே தீர்ப்பாச்சு. அடுத்தது பிரச்சனை எங்கே வருது, அந்த நெல்லித்தோப்பு. அடுத்தது மீ யூஸ் பண்ணாத பகுதி, அது என்னென்னா தரிசாக கிடக்கும் பகுதிகள். அப்போ என்ன ஆயிருக்குன்னா, அந்த தர்கா கட்டுறதுக்காக சில கற்களை உடைக்க பார்த்துருக்காங்க. அப்போ இந்த கோயில் அப்ஜெக்ட் பண்ண கலெக்டர் வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொன்ன தீர்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எடுத்து காட்டி கோயில்தான் தரிசாக இருந்தாலும் மொத்த மலையும் என்றும் அவர்கள் கையில் வச்சுருக்காங்க. எனவே நெல்லித்தோப்பு தரிசாக இருக்கிற பகுதி எல்லாமே கோயிலுக்கு தான் சொந்தம். மிச்சம் இருக்கிறது தர்கா மட்டும். இன்று அவர்கள் கிட்டத்தட்ட நாலஞ்சு தலைமுறையாக அங்கே இருக்காங்க. அதனால இன்று உள்ளதை உள்ளதை உள்ளபடியாக அப்படியே வச்சுக்கிட்டு கோயில் அனுமதிக்கும் வகையில் உங்களுடைய தொழுகையை நடத்துங்கள். அதாவது கோயிலுக்கு பாதிப்பு இல்லாத வழி. இதுதான் அந்த தீர்ப்புடைய சாரம். இதுதான் உச்ச நீதிமன்றம். இதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் யாரும் அப்பீல் பண்ணல. ஆனால் எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் தமிழன் ஒழுங்காக சாமி கும்பிடக்கூடாது, இதுதான் அவங்க திட்டம். ஏன்னா மதுரை மீனாட்சியும் இது மற்ற இதையும் என்னைக்கு போட்டிருக்கிற மூக்குத்தியை பற்றி கேவலப்படுத்தி பேசியிருக்காங்க. ஸ்ரீரங்கத்து ரங்கநாதன் கோயிலும் திருவண்ணாமலை இதுவும் போனால் தான் பீரங்கியை வச்சு தகர்க்கும் நாள்னு ஒரு க தலைவர் பாடியிருக்காரும்பாங்க. எனவே அவங்க இதை என்ன முஸ்லீம் தரப்பை தூண்டி விட்டு அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்ற விட மாட்டாங்க. அந்த கார்த்திகை தீபம் அந்த சிக்கந்தர் தர்கா என்று இருக்கிற பகுதியில் ஒரு நூறு அடி அந்த பக்கமாக இருக்கிற தீபத்தூணில் தான் ஏற்றணும். ஆனால் அவங்க அதில் ஏற்ற விட மாட்டாங்க. இதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தீர்ப்பு வந்துடுச்சு. சென்னை எண்பதுக்கு அப்புறம் ஏற்றுறதில்ல, நாற்பத்தஞ்சு வருஷமாக நம்ம ஏற்றுறதில்ல.
அப்போது அந்த தீர்ப்பில் ஜஸ்டிஸ் பி டி தினகரன் என்ன சொல்லிட்டார், அந்த தர்காலிருந்து அறுபது அடி வரைக்கும் நீங்கள் எதையும் கோயில் செய்யக்கூடாது, இது அறுபது அடிக்கு அந்த பக்கம் இருக்கிறதுனால தாராளமாக கார்த்திகை தீபத்தை தீபத்தூணில் ஏற்றுங்கன்னு கொடுத்துட்டார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே இந்து முன்னணி போராட்டம் பண்ணி ஏற்றுறதுக்காக பொண்ண போன டாக்டர் ராஜசேகரனை மதுரையில் முஸ்லீம் தரப்பு கொன்னுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ஏற்றப்படுறதில்லை. அதே மலையில் மோட்ச தீபம் அப்படின்னு ஏற்றுறதுக்கு யாராவது ஊரில் இறந்தால் அதுக்கு அவருடைய சாந்திக்காக ஏற்றுற இடத்துல தான் கார்த்திகை தீபமே ஏற்றிட்டு இருக்காங்க. எனவே பிரச்சனை தான். ஆனால் பிரச்சனை எங்கெங்கே ஆரம்பிச்சது? அதாவது முஸ்லீம் தர்காக்களில் கந்தூரி என ஒரு விழான்பாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை. அந்த கந்தூரி அப்போ ஊரில் இருக்கிற எல்லாரும் அதை இதுக்கு நேர்த்தி பண்ணிக்கிட்டு கொடுக்கறத வெளியில் வெட்டிட்டு வந்தாங்க, பிரியாணி சாப்பிடுவாங்க. இதான் நடக்கும். ஆனால் இது முஸ்லீம்களுடைய அடிப்படை பிரிவுகளில் இது கிடையாது. அதாவது தர்கான்னு சொன்னால் முஸ்லீமில் மூணு தரப்பு உண்டுங்க. மெயினானது சுன்னிக்கள், ரெண்டாவது ஷியா, மூணாவது சூஃபிக்கள்னு பேர். சுன்னிக்கள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தர்கா வழிபாட்டை ஏற்பதில்லை. தர்கான்னா இறந்தவரை புனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அவுலியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மரியாதை பண்ணுறது. அல்லாக்கு இணையே வைக்கக்கூடாதுங்க. அவங்க மழையை நீ ஈவன் டிவி சேனலில் போய் டிபேட்டுக்கு வந்தால் கூட நமக்கு வணக்கம் சொல்கிற மாதிரி அவங்க வணக்கம் சொல்ல இப்படி இப்படிம்பாங்க. ஸோ அவங்களுக்கு இயற்கையை கூட வணங்கக்கூடாதுங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதெல்லாம் இணை வைக்கிறதும்பாங்க. எனவே பெரும்பாலான முஸ்லீம்களுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஸோ இப்போ அடுத்ததாக மிச்ச பிரிவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கெல்லாம் எதுவுமே சட்டம் கிடையாதுங்க. என்னை வந்து நீ வேதப்படி நடக்கிறியா, மனுசாஸ்திரம் படி நடக்கிறியா எல்லாம் இல்லை. எனக்கு இன்றைக்கி இருக்கிறது அம்பேத்கர் சட்டம் தான். நான் ஏன் சட்டை போடக்கூடாது, சட்டை போடலாம், இதெல்லாம் என்னை பர்மிட் பண்ணால் நான் போவேன். அதே திருச்செந்தூர் தாண்டி போயிட்டேன்னா சட்டையை கழட்டினா ஒன்று சாமியை பார்க்காம வரணும், இல்லை சட்டையை கழட்டிட்டு பார்க்கணும். ஆனால் அங்கே அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே அந்த குரான் தான். அதில் குரானில் சந்தேகம் இருந்தால் ஹதீஸ் தான். குரானில் ஒரு சட்டம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய ஹஜ் உம்ராவை முடிச்சிங்கன்னா முடித்த பிறகு அதை முடிக்கும் அதுக்கு ஏதாவது எப்படின்னா, நம்ம இப்போ சபரிமலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, நே போ போகிறதுக்கு முன்னாடி ஷேவிங் ஆரம்பிச்சுட்டு வர வரைக்கும் ஷேவ் பண்ணாமல் இருப்போம். முட முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் முடிச்சாச்சுன்னா உடனே ஷேவிங் பண்ணுவோம். அதுக்கு எப்படி அங்கே என்ன சட்டம் கொடுக்குதுன்னா, நீ உன்னுடைய உம்ரா முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு குர்பானியாக ஒரு ஆட்டை ஆடு வெட்டும் இடத்திற்கு அனுப்பிட்டு போய் சேர்ந்துருச்சுன்னு சொன்னப்புறம் தான் ஷேவ் பண்ணணுன்னு இருக்கு. ஆடு வெட்டும் இடத்துக்கு தான், தர்காக்கு மசூதிக்குன்னு சொல்லலை. சரியா? இன்னும் கூட தெளிவாக சொல்லணும்னா ஹதீஸில் முகமது நபி அவர்கள் அவங்க தோழர்களோடு நடந்துட்டு இருப்பாங்க. நடந்து போகிறப்ப ஒரு தோட்டம் பார்க்குறாங்க, வெங்காய தோட்டம். அதை பார்த்த உடனே இப்போ நாம் நான் நீங்களும் நடந்து போயிட்டு இருந்தா வழியில் ஒரு மாங்காய் தோப்பு இருந்ததுன்னா மாங்காய் தொங்குனா பறிப்போம். அது மாதிரி அவங்க போய் வெங்காயத்தையும் பூண்டையும், வெள்ளை பூண்டு இருந்துச்சான், ரெண்டையும் சாப்பிட்டாங்களாம். உடனே நபி அவர்கள் சொன்னார்களாம், நீங்கள் பூண்டையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டு விட்டீர்கள், அசுத்தமாகிவிட்டீர்கள், உங்கள் மீது மனம் வரும், அதனால் அந்த உணவு செரித்து கீழே வெளியேறும் வரை நீங்கள் என்னோடு வராதீர்கள், தொழுகையும் செய்யக்கூடாது.
அப்படின்ட்டார். ஸோ பிரியாணி போன்ற ஐட்டத்தில் பூண்டு வெங்காயம் இல்லாமல் எதுவும் சமைக்க முடியாது. ஸோ பூண்டு வெங்காயம் சாப்பிட்ருந்தா தொழுகை செய்வது கூட தவறு, நபி அவர்கள் சொன்னதுபடி. ஸோ சமைக்கிறதுங்கிறது ஈவன் ஓகே. இப்போ திருப்பரங்குன்றத்தையே எடுத்துப்போம். என்ன கேட்குறாங்க? கீழே இது நீங்கள் கருப்பண்ணசாமிக்கு வெட்டுறீங்க, நீங்கள் மதுரை வீரனுக்கு வெட்டுறீங்க, சுடலை மாடசாமிக்கு வெட்டுறீங்கன்றாங்க. சில பேர் ஐயனார்னு சொல்லுவாங்க. ஐயனாருக்கு எங்கேயுமே வெட்டுற பழக்கம் கிடையாது. ஐயனார் கோயிலில் மற்ற சாமிகள் இருந்தால் ஐயனாருடைய அன்றைய பூஜையை முடிச்சுட்டு பூட்டிட்டு தான் மற்ற சாமிக்கு வெட்டுவாங்கன்னு நான் சொல்லலை, சவுத் இந்தியன் காட்ஸ்ன்னு பிரிட்டிஷ்காரன் எழுதின புத்தகம் சொல்லுது. ஸோ கருப்பண்ணசாமிக்கு வெட்டுவாங்க, இதெல்லாம் உண்டு தான். சாமி நான் சமையல் பண்ணணும்னா என் கிச்சனில் தான் வச்சு சமைப்பேன், நான் கொண்டு போய் டாய்லெட்டில் வச்சு சமைக்க மாட்டேன். அந்தந்த கோயிலில் அதை அதை பண்ணலாம். ஆகம கோயிலில் ஆகமப்படி நடக்கணும். அடுத்ததாக திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் மலை மேலே சிக்கந்தர் தர்கான்னு இருக்குது. அந்த சிக்கந்தர் யாருங்கிறது அடுத்தது பேசுகிறேன். இது கீழேயும் ஒரு தர்கா இருக்குங்க. கீழே ஊருக்குள்ளே முஸ்லீம் பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தர்கா இருக்குது. அந்த தர்காவுக்கு தான் இந்த நேர்த்தி செய்வர்கள் கொடுப்பாங்க. கந்தூரி என்ற அன்றைக்கு அந்த எதிர்த்தாப்புல ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்துட்டு அங்கே வெட்டி எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதுதான் இதுவரைக்கும் காலம் காலமாக நடந்திருக்கு. இதை எல்லாருக்கும் புரியறதுக்கு ஈஸியாக சொல்லணும்னா இப்போ கிட்டத்தட்ட அதாவது டிசம்பர் மாதம் ஆரம்பத்தில் அந்த க தர்காவில், சிக்கந்தர் தர்காவில் ஒரு போஸ்டர் வச்சாங்க. கந்தூரி இந்த மாதம் இருபத்தஞ்சி வாக்கில் அன்னைக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படும், கிட்டத்தட்ட பலி கொடுக்குற மாதிரி. இதை பார்த்த உடனே உள்ளூர் மக்கள் போய் கேள்வி கேட்க அந்த வசனம் நீக்கப்பட்டது. ஆனால் இதை தாண்டி முஸ்லீம் தீவிரவாத இயக்கங்கள் இருபத்தஞ்சாம் தேதி மேலே ஆட்டை கொண்டு போயிட்டு போனாங்க. நடுவில் திமுக கூட்டணியை சேர்ந்த அப்துல் வஹாப்ங்கிற ஒரு எம்எல்ஏ போனார். அன்னைக்கு அந்த இருபத்தஞ்சாம் தேதி அந்த ஆட்டை எடுத்துகிட்டு போனப்போ போலீஸ்காரங்க தடுக்கிறாங்க. அப்போ முஸ்லீம் சும்மா போயிடல, வந்தவங்க ஒரு ஐம்பது அறுபது பேர் கூட்டம். உடனே அவங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, போலீஸுன்னு பார்க்கல, ஏ வேசி மகனேன்னாங்க. நான் வேசி மகன் சொல்கிறது ரொம்ப சிம்பிளான வார்த்தை, அவங்க யூஸ் பண்ணுறது கொச்சையான வார்த்தை. ஈஸியாக புரியணும்னா ஈவேரா திமுக காரர்களை அப்படின்னு திட்டினாங்க. உடனே நாங்கள் அது எங்கள் தாயை அசிங்கப்படுத்துதுங்கிறதுனால அதனால்தான் நான் அவரை நைனான்னு கூப்பிட்றோன்னு அண்ணாதுரை சொன்னான்னு இவங்க சொல்லுவாங்க. ஸோ வேசி மகனேன்னு போலீஸ்காரனை திட்டிட்டு என்னை விடு விடுன்றாங்க. உடனே அவர்கள் அந்த மாவட்டத்தின் வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் மூணு பேரும் வந்து இந்த thiruparankundram ஊரில் மலை மேல் வெட்டும் பழக்கம் எந்த காலத்திலும் இல்லை, ஏன் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சாங்க. சரியா? சரி, இது தவறு புரிதல்னே ஒரு அடுத்தது யார் வராங்க? ஒரு எம்பி வரார், அப்துல்லாமே ந நவாஸ் கனி, அவர் ராமநாதபுரம் எம்பி. அவர் வக்போர்டு தலைவர் வேறு. அவர் வந்த உடனே அவர் கேட்குறாரு, ஏங்க ஆட்டை எடுத்துகிட்டு போனப்போ இல்லை அங்கே மலையில் வெட்டுற பழக்கம் இல்லை. அவர் திருப்பி ஆடை வெட்டணும்னு கேட்கல, அப்போ போய் சாப்பிட்லாமான்னு கேட்குறாரு. பிரியாணி வாங்கி ஃப்ரெண்ட்ஸை சாப்பிட வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து அவரே ஷேர் பண்ணுறாரு. இப்போது பிரச்சனை என்னன்னா, வெற்ற பழக்கம் கிடையாதுங்கிறத நவாஸ்கனியே உறுதி பண்ணிட்டார். ஏன்னா இல்லாட்டி அன்றைக்கி ஆடை எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல. ஸோ இந்துக்களுடைய பக்தி, தமிழர்கள் புனிதமாக கருதுகிற இடத்துல நாங்கள் எதை வேணாலும் சாப்பிடுவோன்ற ஒரே ஒரு மோசமான ஒரு சிந்தனைக்காகத்தான் இதை பண்ணியிருக்காங்க. சரி, பக்தி உள்ளவன் எவனோ இதை செய்ய மாட்டான். ஐ மீன் நபிகள் அவர்களே இதை சொன்னது இல்லை, வேறொருவருக்கு சொந்தமான இடத்த நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு பலர் சொல்கிறாங்க. வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் பல குர்ஆன் வசனங்களை எடுத்து காட்டுறாங்க. எனவே இது தீவிரவாத இயக்கங்கள் உங்களுக்கு வேண்டும்னு பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பி திமுக ஓட்டு வாங்குறதுக்கு இதை ஒரு டெக்னிக்காக பயன்படுத்துது. ஏ பாய், ஏன்னா முஸ்லீம்கள் இவர்கள் சரியான ஒரு எம்பி கூட திமுக சார்பில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் முஸ்லீமுக்கு கொடுக்கப்படலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் கொடுக்கல. அமைச்சர்களில் உங்களுக்கு அவங்க ப பதின பத்து பத்து பர்சன்ட் இருந்தால் கூட முப்பத்தஞ்சு பேருக்கு நாலு பேருக்கு சீட்டு கொடுத்துடணும். ரெண்டு பேர் கொடுத்தாங்க, அதில் ஒருத்தரை நீக்கியாச்சு. நாசர் இருந்தால் மஸ்தான் கிடையாது, மஸ்தான் இருந்தால் நான். ஸோ முஸ்லீம்கள் திமுக தன்னை கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்த உடனே முஸ்லீம் ஓட்டை திருப்பி வாங்குறதுக்கு நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடலன்னா பிஜேபி உள்ளே வந்துடும் பாயின்னு சொல்லி மிரட்டுறதுக்காக மதவாத சிந்தனை தூண்டுறாங்க. thiruparankundramத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே அது கோவிலாகத்தான் இருந்தது. இந்த சிக்கந்தர் யாருன்னு பார்த்தால் ஆயிரத்தி ஐ நானூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு வரைக்கும் ஒரு முப்பத்தெட்டு வருஷம் மதுரையில் டெல்லி சுல்தான்கள் கீழே வாழ்ந்தப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சிதம்பரம் சிவ நடராஜர் கோவில், ஸ்ரீரங்கம் ஐ மீன் இது அதாவது சைவர்களுக்கு முச்சமான சிதம்பரம், வைஷ்ணவர்களுக்கு உச்சமான ஸ்ரீரங்கம், இதையெல்லாம் கொள்ளையடித்து அங்கிருந்து பத்தாயிரம் கிலோ தங்கத்தை டெல்லிக்கு கடத்திட்டு போனவங்க. ஸ்ரீரங்கத்தில் மாத்திரம் பன்னெண்டாயிரம் வைணவர்கள் இறந்தார்கள். இந்த கொலைகார கும்பலை சேர்ந்தவனை நீங்கள் போற்றுறதுங்கிறது உங்கள் விருப்பம். ஐ மீன் அறிவுள்ள யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவரை நீங்கள் போட்டுருன்னா போட்டுருங்க. நீங்கள் சாதாரண சட்ட தீர்ப்பு கொடுத்தபடி சாதாரண தொழுகையை செய்யுங்க. தயவு செய்து பக்தர்கள் மனதை பாதிக்காதீர்கள். சட்டம் அதற்கு அனுமதிக்கவில்லை. இன்னொன்னையும் சொன்னால் திமுகவின் அரசு சரியாக செயல்படுகிறது. ஆனால் திமுக சார்பாக சேனல்களில் வந்து கட்சிக்காரராக இருக்கட்டும் அல்லது உடன்பிறப்புகள் இரநூறுபா ஊப்பிகளாக இருக்கட்டும், இல்லை கூலிபான்கள், இவர்கள் தான் தப்பாக வெறுப்புவாதம் பேசிட்டு இருக்காங்க. எனவே இதுவரை அரசாங்கம் செய்துள்ளது கரெக்டாகத்தான் இருக்கு. அதை பின்பற்றினால் கோவிலுடைய புனிதம் காக்கப்படும்.